தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin. இனி அடிக்கடி இப்படித்தான் நடக்கும். அதன் அறிகுறிதான் பெருவெள்ளம். பீதியை கிளப்பும் விஞ்ஞானிகள். அடுத்து எந்த மாவட்டத்தில் வெள்ளம்? கலங்க வைக்கும் காலநிலை மாற்றம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக சென்னையை துவம்சம் செய்த கனமழை அதே வேகத்தோடும் அதே கோரத்தோடும் தென் மாவட்டங்களை வாட்டி வதைத்து வருகிறது. ஏற்கனவே டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தால் ஏராளமான வீடுகள் நாசமாகின. இருபதற்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகின. இந்த கொடூர மழை வெள்ளத்தால் சென்னை மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் சூழலில் சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனையடுத்து இந்த கனமழையை எதிர்கொள்ள தென் மாவட்ட மக்கள் ஆயத்தமாகி வந்தனர். ஆனால் வானிலை ஆய்வு மையம் சொன்னதை காட்டிலும் கனமழை மிக அதிக அளவில் கொட்டி தீர்த்தது. இதனால் தென் மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. இதில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மிக மிக அதிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதனால் அங்கிருந்த நீர்நிலைகள் முழுவதும் நிரம்பி வழிந்துள்ளது. பல இடங்களில் நீர்நிலைகள் உடைந்து வெள்ளமாக ஓடியிருக்கிறது. இவ்வாறு மேகங்கள் வெடித்து கொட்டும் கனமழை ஒருபுறம், நீர்நிலைகள் உடைந்து வெளியேறும் வெள்ள நீர் மறுபுறம் என தென் மாவட்டத்தையே மழை வெள்ளம் வாட்டி வதைத்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் பருவமழை காலங்களில் மழைப்பொழிவு ஏற்பட்டு வந்தாலும் பாதிப்புகள் அதிகம் ஏற்பட்டதில்லை. இதில் ஏதாவது ஒரு சில பகுதிகளில் அதிகனமழை பதிவாகியிருக்கும். அங்கு மட்டுமே பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் தற்போது கொட்டும் கனமழை ஏதோ ஒரு பகுதியில் அதிகமாக கொட்டியது என்றில்லாமல் தமிழகம் முழுவதும் பரவலாக அதிகனமழை பெய்து அச்சுறுத்தலை கொடுத்துள்ளது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தென் மாவட்டங்களில் பரவலாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பது சென்டிமீட்டர் முதல் முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இதில் திருநெல்வேலியில் முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டரும் தூத்துக்குடியில் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டரும் சராசரியாக பதிவாகியுள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் அதிகபட்சமாக தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதற்கு முன்பு இப்படி ஒரு கனமழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கொட்டி தீர்த்ததாக பதிவாகியுள்ளது. சுமார் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு கனமழை தற்போதுதான் கொட்டி தீர்த்துள்ளது. இது குறித்து காலநிலை விஞ்ஞானிகள் கூறும்போது, இப்படி வழக்கத்திற்கு மாறாக மேக வெடிப்பு ஏற்பட்டு கனமழை கொட்டி தீர்ப்பதற்கு காரணம் உலகம் முழுக்க காலநிலை மாற்றம் ஏற்படுவதால் தான் என்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஐநாவும் உலகம் முழுக்க குளோபல் பாயிலிங் தொடங்கிவிட்டது என எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்தில் பதிவாகியிருக்கும் வெப்பம் இதுவரைக்கும் பதிவாகியிருந்த வெப்பத்திலேயே மிகவும் அதிக அளவாகும். இந்த பெரும் மாற்றமே காலநிலை மாற்றம் தொடங்கியிருப்பதற்கான மிகப்பெரிய அறிகுறியாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். காலநிலை மாற்றம் என்பது வெப்பநிலை மற்றும் வானிலை முறைகளில் நீண்ட கால மாற்றங்கள் ஏற்படுவதை குறிப்பிடுவர். அதாவது சூரியனின் செயல்பாட்டில் ஏற்படும் மாற்றங்கள் அல்லது பெரிய எரிமலை வெடிப்புகளால் ஏற்படும் மாற்றங்களை காலநிலை மாற்றங்கள் என்று கூறுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, கடந்த இருநூறு ஆண்டுகளில் உலக வெப்பமயமாதலுக்கு மனிதர்களே காரணம் என்று காலநிலை விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். அதன்படி கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் எப்போதும் இல்லாத அளவுக்கு மனித செயல்பாடுகள் வேகமாக பூமியை வெப்பமாக்குவதாகவும் கூறுகின்றனர். இதன் காரணமாகவே முன்பு நூறு வருடத்திற்கு ஒருமுறை வந்த இயற்கை பேரிடர்கள் தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கை செய்கின்றனர். இவ்வாறு காலநிலை விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வரலாறு காணாத அளவிற்கு மழை வெள்ளம் ஏற்பட்டிருப்பது அதனை உறுதி செய்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.